ஏ குடிமி, எப்ப பார்த்தாலும் இவன் அந்த லேப்டாப்ப பெட்டியை பார்த்து பார்த்தெல்லாம் நம்மள ஏசிட்டு அடக்கான். அந்த பெட்டியை உடைச்சு போட்டுட்டி.
நான் அந்த பெட்டியை உடைப்பேன். அதுவும் வீட்டுக்குள்ள இருக்கிற கேமரால எல்லாமே பதிவாகணும். அவன் என்னை ஒரேடியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும். நான் அங்கே ஒருத்தன் அலெக்ஸ்னு ஒரு பிச்சைக்காரன் இருக்காம அவங்க கூட போய் நான் பிச்சை எடுக்கணும். அதானே உன் ஆசை.
ஏட்டி, நம்ம பழசு பண்ணதை பூரா எடுத்து வச்சு பார்த்து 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 வெளியே ஏத்திக்கிட்டு இருக்கான். நம்மள பாரு தரையில உட்கார வச்சிருக்கான். என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கானோ, எனக்கு பயமா இருக்குடி.
குடுமி மைனின்னு கூப்பிட்ட, இப்போ ஏட்டியா? ஆ
ஐயா டென்ஷன்ல அப்படி சொல்லிட்ட குடுமி மைனி, மன்னிச்சிருங்க.
சார், இவன் கொஞ்சம் கிறுக்கானான்ட்டு என் பிள்ளையும் கொண்டு ஹாஸ்டலில் கொண்டு விட்டுட்டேன். இப்போ பழையபடி அந்த பிள்ளைகள கூப்பிட வேண்டியதான். அந்த பிள்ளைகள பார்த்தா மட்டும்தான் இவன் புத்தி மாறும்.
வா மாவ ஆண்டாள் பேண்டாள் இருக்காளே விளங்காத குட்டி, அது இவனுக்கு நல்ல மூட்டி விடுமட்டி. எங்க அம்மைக்கு அதை கொடுக்காதீங்க இதை கொடுக்காதீங்க, பானுவுக்கு அப்படி பண்ணுங்க எப்படி பண்ணுங்கன்னு மூட்டி விடுது. அதை குட்டி சத்திரம் கூட்டே வந்துடாது, அது அங்க ஆசையிலே கிடக்கட்டும்.
என்ன என் பிள்ளைகளையும் நீ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஆ, என் பிள்ளைகளும் நல்லா படிக்கணும்னு தான் ஹாஸ்டலில் போட்டிருக்கேன். நம்ம விருப்பம் இல்லாமல் போடலனே.
பச்சை பிள்ளையில காசல்ல போட்டுட்டு நீ வாய் பேசிக்கிட்டு இருக்கியோ. நீங்க நல்லா ஜாலியா அலையணும்னு அந்த பிள்ளைகளுக்கு சோறு பொங்கி கொடுக்க எந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வலிச்சு கொண்டு ஹாஸ்டல்ல போட்டிருக்க. நீ பேசாத டி.
பானுமதி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. மெண்டல் கணக்கில் ஏதாவது பேசி என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத.
மன்னிச்சிரு குடுமி மைனி, உன் தம்பிக்கு ஒரு வழி பண்ணு. எரிச்சலா இருக்கு. ஒரு மாசம் அப்படி இருக்கேன், ஒரு மாசம் இப்படி இருக்கேன், என்ன டீ செய்ய?
நானே பேசாம கோர்ட்ல கேஸை போட்டு சொத்தை ரெண்டாக்கி எனக்கு பாதி அவனுக்கு பாதி வாங்கிட்டு போயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆனா அதுக்கும் வழி இல்லையே. என் புருஷன் கடன் வாங்கி அந்த பாதி சொத்தை அழிச்சிட்டானே.
பிருசன் பிருசங்கிய அவன் போட்டாவையாவது காட்டேன், அவன் மோரைய பாப்போம். அம்பிட்டையும் காலி பண்ணத நாதாரிய.
பானுமதி, நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ஷூ, கொஞ்ச நேரமாவது அமைதியா இருக்கீங்களா? சல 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 சலன்னு.
சலப்புல ஜங்கு சலப்புல ஜங்கு நீ தூக்குல தொங்கு.
என்ன
ராசையா, அது ஒரு பாட்டு சினிமால வரும்.
ரெண்டு பேர்லாம் ஒரு பொம்பளைங்களா? சரி, இவனுக்கு இப்படி ஆயிட்டு அவனை நல்லபடியா பாத்துக்கணும்னு இல்ல, துட்ட பேயா புடுங்குதாளுவோ. ஒவ்வொரு வாட்டியும் எவ்வளவு துட்டு கொடுத்துருக்கேன்.
தம்பி, அதெல்லாம் வீட்டு செலவுக்குப்பா. ஒரு பைசா கூட நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கினதே இல்லை.
அதான் இன்னைக்கு எல்லாம் கணக்கு எழுதி வை, என்ன வீட்டுக்கு நான் பார்க்க.
குடிமி, பேசாம ஒரு பூசணிக்காவை எடுத்துட்டு வந்தா என்ன? போட்டுருமா மண்டையில?
ஏ மெண்டல் கிறுக்கி, மண்டையில ஒயாம அடிச்சடிச்சு பொட்டுன்னு போய் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, சொத்து முழுதும் ட்ரஸ்ட்டுக்கு போயிரும். அப்படிதான் எங்க அம்மா அப்பா எழுதி வச்சிருக்காவோ. ஒன்று ஆளுக்கு பாதி பாதி. அதுவும் இவன் வந்து கல்யாணம் முடிச்சாதான் சொத்து வரும்னு அது வேற ஒன்று பண்ணி வச்சிருந்தாவோ. அதுக்கு தான் அவசர அவசரமா சரி போனா போதுன்னு ஒன்னையே கட்டி வச்சாச்சு.
நீ என்கிட்ட இதைய கட்டி வச்சா அவன் தம்பி என்னைய வந்து கட்டினா?
ஆமாட்டி, அவனுக்கு கல்யாணமும் முடியணும் சொத்து வர்றதுக்கு. கல்யாணம் முடியாம அவன் அப்படியே இருந்துட்டானா அவனுக்கு அப்புறம் சொத்து எனக்கு வந்துரும்ல. அதனால அவனுக்கு கல்யாணம் முடியணும், அவனுக்கு வாரிசு வரணும்னு ஏகப்பட்டதை எழுதி வச்சுட்டு போயிருக்காவோம்மா. கடுப்பா வருது.
பெரிய இடம்னா இந்த மாதிரிதான் நிறைய பிரச்சனை இருக்கும் போல நெட்டி. எப்பா எனக்கு ஒரு பங்களாவும் ஒரு பத்து கோடியும் கொடுத்தா நான் கூட போயிருவேன் டி.
அப்ப என் தம்பி வேண்டாமா?
உன் தம்பி தான் அன்பே இல்லாம ஒரு மாதிரி குரங்கு மாதிரி இருக்காம்ல, நான் என்ன சேட்டோம்?
பயங்கரமான ஆளா இருக்காளே. அப்ப இவ இருக்கிறது முழுசும் துட்டுக்கு தான், புருஷன் கூட நினைக்க மாட்டேக்கா.
ஒரு சொட்டு தண்ணி இல்ல வீட்டுல. இன்னைக்கு தெரு பைப்ல தண்ணி விடுறானா. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ரெண்டு குடம் கொடுப்பாங்கல்ல, போங்க ஆளுக்கு ரெண்டு குடம் நாலு ரவுண்ட் எடுத்துட்டு வாங்க.
தம்பி ஊருக்குள்ள குடுமியக்கானா பெரிய வீட்டாக்கா பணக்காரின்னு ஒரு பேர் இருக்குப்பா. தெருவுல குடத்தோட்டி அலைய விட்டுறாத.
ஆமா ஆமா ஆமா, குடிமி அக்கா வானத்துல இருந்து குதிச்சிருக்கா. ரெண்டு பேரும் இப்ப தண்ணி பிடிச்சிட்டு வரணும்.
குடிமி அங்க ஊருப்பட்ட கூட்டம் கிடக்குட்டி, அம்பிட்டு வேற நம்மள பிசிக்கிருவாளுவோ.
தண்ணி எடுத்துட்டு வரலன்னா இவன் நம்மளை பேசிக்கிறவான். எந்திரி,
பெரிய இடத்துல வாக்கப்பட்ட நல்ல சொகுசா மகாராணி மாதிரி இருக்காருன்னு தான் உன் தம்பி தண்ணி எடு அதை எடு பிச்சை எடுங்க.
அடுத்து பிச்சை தான் எடுக்க விட போறான். சீக்கிரம் வா.
கடகடன் எடுத்துட்டு வரணும்.
ஆ சரிப்பா.
இதுங்கள் பெண்களே கிடையாது, இதுங்கள் முழுவதும் ராட்சசிகள்.
சரி, குடத்தை தெருவில் தூக்கிட்டு போறதுக்கு எப்படி எரிச்சலா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது. குடுமி மைனி, நம்ம வீட்டுல தான் பெரிய பங்களா வீடு, தண்ணி எல்லாம் உள்ள இருக்கலாட்டி நீச்சல் குளமே நம்ம வச்சிருக்கோம். நல்ல தண்ணி தான் உள்ள இருக்கலாட்டி எப்படி எதுக்கிட்டு உன் தம்பி நம்மள குடத்தை கொண்டு போய் தண்ணி எடுத்து வர சொல்லுதான்?
ஏட்டி பரட்டா நம்மள பழி வாங்கிட்டு கிடக்கா, அது கூட உனக்கு தெரியலையாக்கும்.
சி, இவன்லாம் ஒரு பெருசனா, எரிச்சலா இருக்கப்பா.
எப்பா எப்ப பார்த்தாலும் சல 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 சலன்னு புலம்பிக்கிட்டே இருக்கா, எரிச்சலா இருக்கு, மண்டெல்லாம் அப்படியே குடையுது, மூளையில நூறு பூச்சி ஏறின மாதிரி இருக்கு நீ பேசுறது.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, வடுமுறை உனது திருமுகம் பார்த்தால் திரைந்திடம் உயர் அல்லவா.
மீனாட்சி அம்மா, என்ன இது? இந்த சிவா பையன் வச்சிருந்த பெட்டி மாதிரி இருக்கு.
நம்ம சோகப்பட்டு பட்டு கேட்டுட்டு கிட்டதம்ல, நான் வந்து புடுங்கிட்டு வந்துட்டு அத்தைக்கு குடுடான்னு கேட்டு கொடுத்துட்டான். நல்ல நல்ல பாட்டை எப்பம்ல போடுதாம்ல, நான் இதை வச்சுக்கிட்டு தான் நேரம் போக்கிட்டு அலையுது, எனக்கு நேரமே போக மாட்டேங்குங்க.
அவ எங்க அந்த பிசாசு?
இன்னைக்கு ஒரு டப்பு தான் துணி கொடுத்துருக்கேன், சீக்கிரமா முடிச்சுட்டு வந்துருவோம். அடுத்து ஏதாட்டும் வேலை கொடுக்கணும்.
பரவாயில்ல, உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு செய்தா. நம்மெல்லாம் கீழே கிடக்கிற டம்ளார் எடுத்து வைக்க சொன்னாலும் வைக்கவே மாட்டா. காலிட்டு நவுட்டுவா தெரியுமா? எனக்கெல்லாம் அப்படியே கோபம் மண்டைக்கு ஏறும்.
என்னது என்னது மண்டைக்கிறது?
நீ எங்க வந்த? எப்போ வந்த? ஆ, எனக்கு தலைவலி மண்டைக்கு ஏறுதுன்னே. பேரத்தால நிக்கான்னு சொல்ல மாட்டியலோ?
கவனிக்கவில்லை. மைனியோ, துணி முடிஞ்சுதா? அடுத்த வேலை சொல்லிட்டா?
அடுத்த வேலை இருந்தா நீங்க பாருங்க, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிங்க. நானே என்ன கஷ்டப்படுறது தெரியுமா? நல்ல தண்ணி ஒரு வாரமா விடல, தெருவடியில தான் போய் பிடிக்கணும்.
ஏ சம்மந்தி அம்மாவெல்லாம் எத்து பேசக்கூடாது டி. ஆமா, நீ என்ன எத்து பேசுத? போ, துவைச்ச துணியை மறுபடியும் போய் துவ.
இங்க சம்மந்தி அம்மா, தெரு பைப்ல போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஆமா, தண்ணி நல்ல தண்ணியே இல்ல, போற தண்ணி ரொம்ப பயன்படுத்தக்கூடாது. பிள்ளைக்கெல்லாம் குளிக்க வைக்கிறதுக்கு தண்ணியில ஒரு ரெண்டு குடம் மாதிரி பிடிச்சிட்டு வாங்க. குடிக்கிறதுக்கு கூட can water வாங்கிக்கலாம்.
ஐயா நமக்கு ஒப்பிடாதுமா, அவ்வளவு எல்லாம் ஒரு மாதிரி பேசிட்டு எடுப்பாள், நம்ம வாய் சும்மா இருக்காது. நான் போல.
என்ன மைனியும் ஒரு உதவி கூட செய்ய மாட்டேங்க. துணியும் நான் தான் மடிக்க, சமையலும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், வீட்டு வேலையும் பார்த்துட்டு இப்ப தண்ணியாவது பிடிச்சிட்டு வரலாம்ல. அதான் எல்லாரும் உங்ககிட்ட நல்லா பேசுவாளவுல. நான் போனதான் அடிச்சு விரட்டுதாளவோ.
ஐயோ மைனியோ, நீங்க தயவு செஞ்சு போயிருங்க. எப்ப நமக்கெல்லாம் அங்க போக முடியாது. அவ்வளவு பிள்ளை பொம்பளை மாதிரியே வரல்வ.
சரி, நான் தண்ணி பிடிக்க போறேன். நான் வர ஒரு மணி நேரம் ஆகும். குழம்பு கொதிக்கி அமர்த்தி போடுங்க, இல்லைன்னா கரிஞ்சி போட்டும்.
சீக்கிரம் வந்து குழம்ப வைங்க, எனக்கெல்லாம் தெரியாது.
மொட்டச்சி நல்லா உட்கார்ந்து தின்னுக்கிட்டே பெருத்துட்டு போறா. ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா. முதல்ல திரிசாவை அனுப்பி விட்டாதான் அந்த கிளவி வீட்டுக்கு போவா போல. சீ, எரிச்சலா இருக்குப்பா.
மீனாட்சி அம்மா, நீங்க நல்ல காமாட்சியை வச்சு செய்தியோல.
ஆமா ஐயா, எனக்கு உங்க பொண்டாட்டியை சுத்தமா பிடிக்கவே இல்லை. பிள்ளைகள் ஆசையில பூரா மண்ணள்ளி போடுற பொம்பளை ஒரு பொம்பளையா தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நிக்கா.
அவ அப்படி பண்ணிட்டு தான் இருப்பா. நல்ல அவளை ஒரு மூணு மாசத்துக்கு பாடா படுத்தி எடுத்துருங்க. அப்பதான் அவளுக்கு புத்தி வரும். எங்க அம்மா கூட அவ ரொம்ப நாள் இருக்கல. இவ கோணா எரிஞ்சு எங்க அம்மா என்னைய கு- தண்ணி கொடுத்தன வச்சுட்டாவோ. இவ ராட்சசி பத்தியெல்லாம் எங்க அம்மா அப்பா கூட நான் வாழவே இல்லை. அவ அது வயசாகி போய் சேர்ந்துட்டுவோ. இவளுக்கு மாமியார் கொடுமையை நீங்க காட்டுங்க.
<laughs> காட்டிட்டு தானே இருக்கேன்.
இன்னைக்கு எல்லாவளும் இங்கதான் வருவாளோ தண்ணி பிடிக்கிறதுக்கு. சண்டை கிட்ட போடாம இருக்கட்டி.
அதெல்லாம் சொல்ல முடியுமா? நடக்கிறது நடந்தான் தீரும்.
எப்பா இவ்வளவு பூரா நிக்காளுவ பார்த்தாலே எரிச்சலா இருக்க.
ஏம்மா எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் பெரிய இடத்து பொம்பளை குடுமி வந்திருக்கேன். எனக்கு தயவு செஞ்சு விட்டுருங்கம்மா, ஒரு ரெண்டு கூட முடிச்சுட்டு போயிருந்தேன்.
ஏமா குடுமி, அப்படிலாம் விட முடியாது. ஒரு மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்கிற நாங்க என்ன முட்டாள்களா?
பெரிய இடத்து பொம்பளைங்கெல்லாம் எதுக்கு இங்க வரணும் தெரு பைப்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு? ஆ.
ஏட்டி ஒரு நாலு குடம் மட்டும் விட்டுருங்க டி, அதுக்கப்புறம் நான் வரமாட்டேன். எங்களை விட்டுருங்க, எங்களுக்கு இங்க ஒரு மாதிரி நாத்தடிக்கி. நாத்தடிக்காம நாத்தம். நாங்க இந்த நாத்தத்துல தானே உட்கார்ந்துருக்கோம்.
ஏம்மா இவ பேசுறது எதுவும் எடுத்துக்கிடாதீங்கம்மா, என் மேல உள்ள மரியாதைக்காக விடுங்கம்மா.
உங்க மனெல்லாம் எங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
வாங்க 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 காமாட்சி அவர்களே வாங்க. உங்களை ரொம்ப நேரம் நாங்க தேடிட்டு இருந்தோம். ஏம்மா அம்பிட்டு பேர் உட்கார்ந்துருக்களவுல நம்மகிட்ட பம்பளுக்கு அதுக்குனே வர வளவுல. தங்கச்சம் தண்ணி வந்துட்டாடி. இல்லக்கா, நாங்களும் அஞ்சு மணில இருந்து உட்கார்ந்துருக்கோம். தண்ணி வந்த பாடு இல்ல பத்துக்கிடுங்க. விடுவானா மாட்டான்னு கூட தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பங்கஜத்துக்கிட்ட நடிச்சோன்னா விட்டுருவா. பங்கஜம் எனக்கு முத ஒரு ரெண்டு குடம் மட்டும் கொடுமா, அடுத்த வரிசையில அடுத்த ஒரு ரெண்டு குடம், அதுக்கப்புறம் நீங்க என்னாலும் பிடிச்சுக்கிடுங்க. ஏக்கா எல்லாருமே மணிக்கணக்கா காத்து கிடக்காவோ. ஏன் தண்ணியை நான் விட்டு கொடுத்தாலும் இருக்கப்பட்டவள விட மாட்டாளோல.
வரிசையில தான் பிடிக்கணும். இப்போ இங்கே அஞ்சு பேர் இருக்கோம். ஆறாவதாக குடுமியக்கா வந்தது, அதுக்கு அடுத்து தான் காமாட்சி அக்காலாம்.
நான் உன்கிட்ட பேசவே இல்லை, தூரம் ஓடி இருப்பதுக்க.
நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், தூரம் ஓடிருங்க.
ஏ தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு.
ஏன் நவளுங்க நவளுங்க, என் பிள்ளைங்க வீட்டில் அழுதுட்டு கிடக்கும், நான் தான் போய் முதல்ல வைப்பேன்.
இவ பெரிய இவ நான் வைக்கேன். தள்ளி போக டிப்பி வச்சிருக்கல.
ஓய், இங்கே என்ன இங்கே இருக்கவங்கள பார்த்தா கிறுக்கு மாதிரி தெரியுதா? குடத்தை எடுத்துட்டு ஓடிரு.
இவ பிடிக்கும் போது நான் பிடிக்க கூடாதோ? பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி நான் பிடிக்க கூடாதா? ஏ என்ன ஒன்று போட்டி,
நான் ரெண்டு கூட பிடிக்கிற வரைக்கும் பேசாம இருட்டி.
நம்ம இங்கே மணிக்கணக்கை காத்துட்டு இருக்கோம், குடத்தை வைக்க குடத்தை.
ஐயோ என் குடம் பறக்கு. ஏ என் குடத்தை ஏண்டி தட்டி விட்ட?
தூரப்போ நான் போறேன்.
இப்பதான் அந்த குடத்தை மிதிச்சு தள்ளியிருக்கேன், அடுத்து குடத்தை கொண்டு வச்சிட்டு இருக்கியோ?
இங்க பாரு, நான் பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி, நான் வைப்பேன், ஜோலியை பார்த்துட்டு போ. ரெண்டு குடம் கொடுத்தா குறைஞ்சா போயிருவேன். நாலு பூரா தெருவில் தானே பிடிக்கும்.
இங்க இருங்க காமாட்சி அக்கா, இது சுத்தமா சரியில்லை, நியாயமா பேசுங்க.
ஏச்சி வாய மூடு, புருஷனை இங்க வைக்க துப்பில்லாம வெளிநாட்டுக்கு அனுப்பிட்ட, நீ எல்லாம் பேசாத.
நல்ல கேளு காமாட்சி அக்கா, இந்த சுந்தரி லேஸ் பட்டவ கிடையாது. பெருசான வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இந்த பாப்பு கூட ராத்திரி பூரா ஊர் சுத்துறா. அட பாதவத்தியலா, நீங்க எல்லாம் நாசமா தாட்டி போவியோ?
இதான் இவளுக்கு பழகுற லட்சணம் போல. ஆ அத ஒண்ணும்னா அலையிறாளுவ போல. தூ. என்ன காமாட்சியக்கா வாய் ரொம்ப நின்னுட்டு இருக்க?
காமாட்சிக்கு தேவையில்லாத பேசிட்டு நடக்காதீங்க சரியா? ஆமா
ஆமா, நீங்க எல்லாம் எப்படிப்பட்டவளுக்குன்னு யாருக்கு தெரியும்? அவ புருஷன் இவ கூட ராத்திரி சுத்தி இருக்கான், சும்மாவா சொல்றாவ பானுமதி?
நீ ஏன் உடனே அழுத? இந்த மாதிரி தெருநாய்ங்க குலைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி பார்த்தா எல்லா பொம்பளைகளையும் இப்படி தாண்டி பேசுவாளுவோ ஒவ்வொருத்தையும். அதுக்கெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா முடியுமா? நீ நல்ல தைரியமான போல்டனாக நினைச்சா நீ இப்படி இழுவிட்டு இருக்க.
இல்லாட்டி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் புருஷன் இருந்தா அப்படி பேசுவாள் பாபு உண்மையில எனக்கு ஒரு ஃபைல தொலைச்சிட்டாட்டி, அதான் அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்.
என் மெண்டலு, அது அன்னைக்கு சாயந்தரமே அவர் என்கிட்ட சொல்லிட்டாருட்டி, இந்த மாதிரி பா ஃபைல் தொலைஞ்சது, சுந்தரி மேடம் தான் எனக்கு ஆஃபீஸில் கூட்டு போய் தேடி எடுத்து கொடுத்தாவுன்னு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு. நான் கூட உன்னை கேட்காத மறந்துட்டேன். அதை பெருசாகவே நினைக்கலட்டி. பெருசாக நினச்சிருந்தா தானே உன்னை வந்து கேட்க முடியும். இவெல்லாம் ஒரு ஆளு, நீ அழுதுட்டு கிடக்க.
இங்க இருங்க காமாட்சி அக்கா, ஒரு தண்ணி வேணா பிடிச்சிட்டு போங்கக்கா, சும்மா அடுத்தவங்க மனசை நோக எடுக்காதீங்க.
தண்ணி நான் பிடிக்க விடவே மாட்டேன்.
என்ன விளையாடுதியா? சும்மா சும்மா எல்லாரும் கூடத்தையும் எட்டி உதச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன பெரிய ரவுடியோ?
ஆமாம், நான் பெரிய ரவுடி தான்.
அன்னைக்கு என்னடானா மளிகை கடையில வச்சு நீ அடிக்க, இன்னைக்கு என் கூடத்தை உடக்கி விட்டி. இன்னைக்கு உன சங்கடரிச்சு கொல்லாம விட மாட்டேன்டி. எனக்கு நீ எங்க ஏழை தண்டி சாவ போற? எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்டை அடிப்ப? விடு என் ஃப்ரெண்டை விடு, என் ஃப்ரெண்டை விடு.
எல்லாவளும் சேர்ந்து நெட்டவள்ளி அடிச்சு கொள்ளுங்கட்டி. நெட்டவள்ளி அடிச்சு கொள்ளணுமா? தண்ணியை பிடிச்சிட்டு போறதோட விடு, தூண்டி விடாத.
இவ்வளோ நாள் அடி வாங்கிட்டு இருந்த காமாட்சி இன்னைக்கு என் மேலே கை வச்சுட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல இவ பல்ல பிடுங்குவோம்.
நம்மளும் பல மாசமா இவ பல்ல பொண்ணுங்க பார்க்க வரமாட்டேக்கு. இவ ரெட்ட பல்லு.
இன்னைக்கு பிடுங்கி ஒத்த பிள்ளை ஆக்கிருவோம்.
முதல்ல ஒண்ணு கொன்னா எல்லாமே சரியாயிரும். நீதான் இவ அவ்வளவு பேருக்கு தலைவி.
என் பங்குஸ் மேலேயே கை வைக்கிய அன்னைக்கு நீ செத்தட்டி. எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் பங்குஸ் மேல கை வைப்ப? நானும் பாத்துக்கிட்டே இருக்க, ஓவரா போயிட்டு இருக்க.
இழிச்சக்க வேண்டாம் வேண்டாம்.
விடுங்கட்டி விடுங்கட்டி, தண்ணி வீணா போறதுக்கு எனக்கு அப்பதையே கொடுத்துருந்தா நான் பிடிச்சிருப்பேன். என்ன விடுங்கட்டி. என் பங்குஸ் மேலே கை வைக்க வாங்கிக்கோ குத்து.
நெட்டவள்ளி மலையை கை வச்சிருவியா? உன் பல்ல புடுங்குது இன்னைக்கு.
ஏய் விடு விடுடி விடுடி.
ஒழுங்கா இருந்துக்க பத்துக்க. அதே மாதிரி சுந்தரி ஏதாவது தப்பா பேசுற நாக்கு அறுத்து விட விட்டுறாக்க. விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மா, அவரு மனசியாம்மா விட்டுருங்கம்மா.
குடுமியக்கா நீங்க ஏதாவது சண்டை போட்டியில இவ்வளவு அமைதியா நிக்கீங்க, இவ வந்துகிட்டு என்ன வாய் பேசுதா பாருங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, நான் யார் வம்புக்கும் தும்புக்கும் போக மாட்டேம்மா. நான் இன்னைக்கு தான் தண்ணி பைப்புக்கே வந்திருக்கேன். இதெல்லாம் பார்க்க எனக்கு வித்தியாசமா இருக்குமா. பெரிய இடத்துக்கு பொம்பளை பத்தியாமண்ணா அப்படிதாம்மா அமைதியா இருப்பேன். அமைதியா இருக்கிறதுக்கு பெரிய இடம் சின்ன இடம்னு கிடையாது. நல்ல புத்தியோட இருந்தா போதும். கூட்டு போங்க இவளை.
ஏய் வா, நல்லா வாங்கட்டும், பேராசை பிடிச்சவ.
உங்க அம்பிட்டு வரையும் சும்மா விட மாட்டேன்டி, பாருங்கடி என்ன செய்தேன்னு.
ஏய் உன் குடத்தை எடுத்துட்டு போட்டி.
உனக்கு பிச்சையா போடுறத வச்சுக்கட்டி. ஏட்டி போதும், அந்த அக்காவை கொன்னு விடாதேட்டி. பல்ல புடுங்குத பல்ல புடுங்குதுன்னு உசுர எடுத்துறாதியோ.
ஏக்கா இவளுக்கு ரொம்ப வாய்க்கா, ரொம்ப ஓவரா பண்ணுது.
ஏட்டி நீங்க தப்புக்கு மேல தப்பு பண்ணதீங்க டி. நான் உங்க அம்புட்டு வரையும் சும்மா விட மாட்டேன்.
கீதாக்கா தூக்கி வீசுமா ஏழு ஐலசா.
எம்மா வேண்டாமா, தலைவர் மூஞ்சிக்காவது பாருங்க, தலைவர் பாவம், அவர் பொண்டாட்டி இப்படி செய்யக்கூடாது.
தலைவர் மூஞ்சுக்காக விடுதேன், ஓடிரு ஓடிரு ஓடி.
எப்ப பார்த்தாலும் என்னை அடிக்கீங்கல்ல, இதுக்கெல்லாம் நான் கண்டிப்பா உங்களுக்கு பெருசா கொடுப்பேன். ஆமா பெருசா கொடுத்தாப்பா.
கம்மச்சிக்க ரொம்ப அடிபட்டுட்டு.
நீ நடிக்காதடி, இவளுக்கு தலைவியே நீ தானே.
ஆமா நான் பெரிய தலைவி, போங்களேன்.
ஏறி உங்களுக்கெல்லாம் வைக்க ஆப்பு.
ஏன் மட்டி தண்ணி சண்டைன்னு வரும்போது மட்டும் வெறியா இருதியோ?
அது எங்களுக்கு காமாட்சியை கண்டாலே பிடிக்காதுக்கா, அதான் அப்படித்தான் பண்ணுவோம்.
பிடிக்காதுன்னா தண்ணி கூட கேட்டாவோ இஷ்டம் இருந்தா கொடுக்கணும், இல்லைன்னா விட்டணும். அதுக்கு ஆள் மேல கை வைக்கல, எனக்கு அது பெரிய பிரச்சனையா ஆக போகுது போ.
மெண்டல் மாதிரி பேசாதீங்க. சுந்தரிய பத்தி தப்பா பேசினா முதல்ல பானுமதி இவ கூட ஜாலரா அடிச்சா அதுக்கு தான் அவளை அடிச்சது சரியா? ஆ ரெண்டு பேரும் அடி வாங்கிட்டு போனதே அதுக்கு தான்.
பங்குசரி சும்மா இரு. இன்னைக்கு அவளுக்கு வாங்கினது கரெக்டான அடிதான். நம்மளை எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காளவோ, நல்லா வாங்கட்டும். காமாட்சிக்கும் குளவடி அடியை சேர்த்து தான் பானுமதிக்கு கொடுத்தேன்.
ஏக்கா நாளைக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிட்டா என்னக்கா பண்ண முடியும்? தலைவர் நம்ம மூஞ்சிக்கு எவ்வளவுதான் பொறுத்து போவாரு. இருந்தாலும் ஒரு பொண்டாட்டிக்கு எந்த நேரமும் போட்டு அடிக்கிறது நல்லாவா இருக்குக்கா? எந்த நேரமும் அந்த அக்கா பல்லையே புடுங்க புடுங்க போறாளோக்கா. அதுக்கே பல்லு மம்முட்டி கிடக்கா இங்க தூக்கிக்கிட்டு இருக்கு. அதை போய் புடுங்கி கிளி இழுத்து வாயில ரத்தம் கித்தம் வந்து செத்துக்கிட்டு போயிட்டா என்னக்கா செய்ய முடியும்?
அவளாம் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாப்போ.
பாருங்க இங்க கடைசியில தண்ணியும் நின்னு போச்சு. போட்ட சண்டையில தண்ணி போற கீழே கொட்டி போனதான் மிச்சம். இனி மூணு நாள் கழிச்சு விடுவோம். போங்க போய் உப்பு தண்ணியில போய் குளிங்க போங்கட்டி.
உப்பு தண்ணியில குளிச்சாலும் பரவாயில்ல, நாங்க தன்மானத்தை விட மாட்டோம்.
ஆமா இப்படி பேசிக்கிட்டே ஆள போ.